Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா பஞ்சு போல் இட்லிக்கு எப்படி இட்லி மாவு செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். மிக்சியில் அரைச்சா இட்லி கல் மாதிரி வருது, இல்லைன்னா தோசை சரியாக வரலன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் சொல்கிற ரேஷியோவில் இட்லி மாவு மிக்சியில் அரைச்சி பாருங்கள், இட்லி நல்லா பஞ்சு போல் அவ்வளோ சாஃப்டாக வரும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பு இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய கிளாஸ் எடுத்துக்கோங்க. இதுதான் நமக்கு அளவுக்கு மெஷர்மெண்ட் எடுத்துக்க போகிறோம். நான் இன்னைக்கு இந்த கிளாஸில் மூணு கிளாஸ் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் இதை ரேஷனில் கொடுக்குற அரிசியில் கூட செய்யலாம். அதுலேயுமே நல்லா பஞ்சு போல் இட்லி நமக்கு கிடைக்கும். இப்போ மூணு கிளாஸ் அரிசி சேர்த்தாச்சு. இப்போ இட்லி நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு ஒரு சீக்ரெட்டான இன்க்ரீடியன்ட் தான் இந்த ஜவ்வரிசி. கடைகளில் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி மாவு ஜவ்வரிசி கொடுப்பாங்க. இதை சேர்த்து நம்ம செய்கிறப்போ இட்லி நல்லா பஞ்சு போல் நமக்கு கிடைக்கும். இது வந்து கரெக்டாக நாலு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அரிசியை ஒரு ரெண்டுலேருந்து மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க. அரிசி நல்லா ஊறுற அளவுக்கு தண்ணி இருக்கணும். இப்போது இதை நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் எந்த கிளாஸில் அரிசி அளவு எடுத்தீங்களோ அதே கிளாஸ்லேயே முக்கால் கப் அளவுக்கு வெள்ளை குண்டு உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ இதையும் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்க்கறதுனால நம்ம தோசை செய்யறப்போ தோசை வந்து நல்லா செவந்து வரும். இதையும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு வாட்டி வாஷ் பண்ணிட்டு தண்ணி நிறையா பிடிச்சி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இதுவும் ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அரிசி உளுந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. ஃபஸ்ட்டு உளுந்து அரைச்சி எடுத்துக்கலாம். உளுந்தை மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. உளுந்து வந்து நல்லா அரைச்சி வரணும். ரொம்ப தண்ணி ஊற்றி அரைக்காதீங்க. நல்லா இந்த மாதிரி பந்து மாதிரி விழுற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு பெரிய பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு. இப்போ அதே மிக்சி ஜார்லேயே ஊற வச்சு அரிசியும் சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அரிசியும் ஓரளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க, நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி. இப்போ இதையும் நம்ம அந்த உளுந்தோடையே சேர்த்துக்கலாம். மீதி இருக்க அரிசியும் அரைச்சி இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு வந்து தேவைன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. மாவு நல்லா சாஃப்டாக வரதுக்கு முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த மாதிரி நம்ம கையால் மாவை பிசையணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மாவை நல்லா கையால் இந்த மாதிரி கலந்து விடுங்க. கீழே இருக்க உளுந்தும் அரிசியும் நல்லா மிக்ஸ் ஆகி ஒன்றா வரணும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா மாவு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அது மாதிரி ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை மூடி வச்சு ஒரு எட்டு மணி நேரத்துக்கு புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். புளிச்சதுக்கு அப்புறம் தோசை இட்லி ஊற்றினா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். மாவு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக புளிச்சு வந்திருக்குன்னு. நம்ம மாவு பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம் இந்த மாவில் இட்லி தோசை எப்படி வரும்னு. மாவு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பந்து போல் இருக்குன்னு. இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கரண்டியை வச்சு கலந்து விடுங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்துடும். இது வந்து இட்லிக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி. தோசை வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் கலந்து வச்சுக்கலாம். இந்த மாவில் நான் உங்களுக்கு இட்லி ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். எல்லா குழியிலையும் இட்லி மாவு ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இட்லி எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இட்லி பார்க்குறப்பவே தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு. நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி இட்லி நீங்கள் செஞ்சீங்கன்னா கூட ரெண்டு இட்லி வையின்னு கேட்டு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு. இதை நான் புட்டு காமிக்கிற பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. நல்லா சாஃப்டாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் இட்லி மாவு மிக்சியில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம yaz recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.